லாஸ்ட் பிக் பாஸோட ரன்னராக இருந்த அர்ச்சனா அவர்களும் இந்த சீசன் அருண் அவர்களும் லவ்வர் அப்படிங்கிற விஷயம் சோஷியல் மீடியாவில் அடசல் புடசலாக பேசிக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் இந்த சீசனில் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அர்ச்சனா அவர்களுடைய இன்ஸ்டாகிராமை பார்த்தோம் அப்படின்னா இதுவரையுமே ரொம்பவே மறைமுகமாக போட்டுட்டு இருந்த எல்லாமே ஓப்பனாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் அவர்கள் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே கொலாஜ் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டு ரொம்பவே மிஸ் பண்ணுறதா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் இதெல்லாம் எப்பப்பா மறைச்சு வச்சுருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. அதில் அருண் I love you சொல்கிறது எல்லாமே வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குன்னு ரசிகர்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அர்ச்சனாவும் அருணும் சூப்பர் ஜோடி அப்படின்னு பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த தடவை பிக் பாஸ் சீசன்ல அருண் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஹோப் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் பிக் பாஸ் சீசன் எயிட்ல யாரு ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் சீசன் எயிட்ல அருண் வின் பண்ண சான்ஸ் இருக்கா, இல்ல வேற யாரு டைட்டில் வின்னர் வாங்குவாங்க அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸை மறக்காம ஷேர் பண்ணுங்க.